கல் உப்பு தெரியுமா? பார்த்துருக்கியா? ஏன் அப்படி கேட்குறேன்னா, கல் உப்பு நிறைய வீட்டில் கிடையாது. சால்ட்டு, கல் உப்பு தான் மகாலட்சுமி, சால்ட்டெல்லாம் கிடையாது, மாவு. அது அந்த கல் உப்பு நம்ம வீட்டில் இருக்கும் அப்படின்னா, கல் உப்பு ஒரு புடி, கைக்கு அடக்கமான ஒரு புடி கல் உப்பு எடுத்துக்கணும். ஒரு சுத்தமான தண்ணி, நல்ல தண்ணியில் போகணும். நல்ல தண்ணினா என்னதுன்னு சொல்லு.
நல்ல தண்ணினா
can water. இது எல்லாருக்கும் இயல்பு. அது நல்ல தண்ணியே கிடையாது. Can water நல்ல தண்ணி கிடையாது. நல்ல தண்ணிங்கிறது பூமியிலேருந்து வரக்கூடிய நேரடி தண்ணி நல்ல தண்ணி. அதுதான் நிறைய சத்துக்கள்லாம் இருக்குது. ஓகே, இன்றைக்கி அதெல்லாம் நம்ம அதை தாண்டி வந்துட்டோம். நம்ம பூஜைக்கு நம்ம பரிகாரத்துக்கு தேவையான அந்த மாதிரி தண்ணி தான் வேணும். அப்படின்னா கிணத்து தண்ணியோ இல்லை போர் தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல, சரியா? அதில் ஒரு புடி கைக்கு அடக்கமான புடி உப்பு, கல் உப்பு, உங்கள் கைக்கு எவ்வளோ வருதோ எடுத்து உள்ளே போட்டுக்கணும். கஸ்தூரி மஞ்சள்னு ஒரு மஞ்சள் இருக்கும், கேள்விப்பட்டிருக்கியாம்மா? நம்ம அந்த கிழங்கு மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிற மஞ்சள் இருக்கும். அது மாதிரி கஸ்தூரி மஞ்சள் சக்கைன்னு சொல்லுவாங்க. பொடி கிடையாது, நான் சொல்கிறது சக்கை சக்கை சக்கையாக இருக்கும். அது அது நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். அது ஒரு புடி. எதில் அந்த தண்ணி நம்ம குளிக்கிற தண்ணியில் போட்டுக்கணும். இது ரெண்டு. இந்த அதே நாட்டு மருந்தில் தேவதாருன்னு ஒரு பொருள், தேவதாரு நாட்டு மருந்துகள்லேயே அதுவும் கிடைக்கும். அதுவும் ஒன்றும் பெரிய விலை கிடையாது. அதுவும் ஒரு புடி. இந்த மூணும் ஒவ்வொரு புடி வரக்கூடிய நம்ம கைக்கு அடக்கம், நம்ம கைக்குள்ளே எவ்வளோ பொருந்துதோ அதெல்லாம் ஒவ்வொரு புடி நம்ம அந்த இதில் போட்டுட்டு ஒரு 2 ஏலக்காவை தோல் இல்லாத விதை மட்டும், தோல் போட்டால் தோஷமாயிடும், தோல் இல்லாத மட்டும் அதில் போடணும். இந்த தண்ணியை கொண்டு போய் வெயிலில் வச்சு நம்ம அந்த வெயிலில் அது கொஞ்சம் சூடாக்கணும். அது கொதிக்காது. ஒரு சாஸ்திரத்துக்கு தண்ணியை கொதிக்க வைக்கக்கூடாது, வெயில் படலாம். ஆனால் நீ கேட்டுறாதம்மா, அதுவும் இல்லாமல் எனக்கு ஒரு ஐடியா சொல்லுங்கன்னு கேட்டால் அது கஷ்டம், சரியா? இதையாவது கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணிக்கணும். இதெல்லாம் ஒரு பாத்திரத்தில் வச்சு அந்த தண்ணி வெயில் படுற மாதிரி அந்த தண்ணிக்கு சூடு ஏற்றிட்டு அதை ஸ்தானம் பண்ணலாம். பட் இது